இப்படி மைக் செட்டுக்காரன் அப்படி சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்தாலே நல்லா இருக்கும்.
அப்புறம்
பப்பாளியை பறி கொடுத்த மாதிரி சில பேர் உருன்னே உட்காந்துருக்கு. ஏத்துனாலும் ஏத்துறது இல்ல, போதும் போது ஒரு தொண்டைக்கு பாடிட்டாலும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்ற ஆளுங்க நிறைய பேர் இருக்குது.
சரியா உண்மையிலே
ஏன் என்ன விட நான் என்ன பெரிய பாலசுப்ரமணியம் சும்மா முதல்ல. அருமையான முறையில் சிறந்த முறையில் அருமையான சிரித்த முகத்தோட அருமையான ஆப்ரேட் செய்து கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய அன்புள்ளங்கள் விஜயன் ஆடியோஸ் வேடசந்தூரை சேர்ந்த உரிமையாளர் மூர்த்தி அண்ணா அவர்கள் சிறந்த முறையில் அருமையான ஒளியில் வச்சிருந்தா அன்புள்ளதுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக நாடகத்தை இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்ற முடிவோடு நாடகத்தை வைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பிற்கோசரம் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு சகோதரர் வேடசந்தூர் மாநிலத்தை சேர்ந்த மூர்த்தி விஜயன் ஆடியோ அன்புள்ள நாடகத்தை அலங்கரித்தார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் வள்ளி திருமண நாடகம், ஹரிச்சந்திரன் நாடகம், தொகுத்துங்கி பவளக்கொடி, சத்தியவான் சாவித்திரி, முத்தாரம்மன், கருப்புசாமி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மகமாயி, இப்படி எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அருமை சகோதரர் விஜயன் ஆடியோ அண்ணாவிடம் கொடுங்கள், மூர்த்தி அண்ணாவிடம் கொடுங்கள். சிறப்பான நடிகர் கொடுத்த சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொடுப்பார் என்பதை சொல்லிக்கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு.
ஆஹா, அதை சொல்லியா?
எதை வேணாலும் சொல்லாம பப்புன்னு சொல்லாம உள்ள போகலாம். சின்ன சோத்த சொல்லாம போனேன்னு வச்சுக்கிறீங்களே, கையாத்திர பாத்துக்கிற உள்ளங்களே அப்படின்னு பாருங்க. சொல்லாம உள்ள உடனே ஊர்ல கூப்பிட்டு கேட்பாங்க, ஏப்பா எங்க ஊர்ல இருந்து சோத்த தினியா இதை தினியாங்க. அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்த கிராமத்தினருக்கும் விழாவில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டிகளுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
திட்டிருந்தா கூட ஒத்துக்கிடுவ.
சிறந்த முறையில் இங்கு வீடியோ கவரேஜ் எடுத்துக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய அருமை சகோதரர் அருமை அண்ணா மணி அண்ணா அவர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாத்தையும் சொல்லியாச்சியா?
அதை சொல்லியா?
ஆமா, பொம்பளை பிள்ளை பேரை சொல்லணும் கண்டிப்பா. இருக்கட்டும். ஒலி ஒலிப்பு அன்புள்ளம் சிறந்த முறையில் அருமையான ஒலி ஒலிப்பு. அதற்கு அடுத்தபடியாக ஊர் கவுண்டர் அன்புள்ளம் மரியாதைக்குரிய திருவாளர் அன்புள்ளம் எஸ் பைரப்பெருமாள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தி கரட்டுப்பட்டி என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைத்து அன்புள்ளத்துக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம். சரி, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இந்த பையன் யாராவது சின்ன பையன்
என்ன சொல்ல வர்ற?
என் பேரு
ஓ பேர போய் அங்கிட்டு போய் சொல்ற துப்பு கட்டவனே. கூட்டு வந்த பொம்பளை பிள்ளை வேற சொல்றா, ஓ பேர மைக்க கொடுக்க.
என்னடா நீ எங்க எந்திரிக்கிற? ஏன் என்ன அவன் இருங்க, என் பேரை சொல்லிக்கிறேன்.
வந்தாலே பப்புன்னு தெரியும்டா. போடி முண்டை லூசு முண்டை, போ அங்க போ.
லூசு முண்டையா? என்னது இரு, இங்க உட்கார முதல்ல, அப்புறம் பேசிக்கணும். உட்கார தனியாம பேசுனா தனியாம வாங்க ஐயா. என்னது உட்கார? எதுக்குடா நீ எந்திரிச்ச? வெட்டிக்காரி எவ்வளவு ஒழுக்கமா நோட்டீஸ பார்த்தேன் நல்லா இங்க வருங்க. ஆரம்பத்துல இருந்து செல்வனை இருடா நாசப்பட்டு போறவனே. என்ன என்ன இருக்கு? நாசப்பட்டு போறவனே. ஐயா அப்பா, என்னடா முத்தம் கொடுக்குற? அடே நீ முத்தம் கொடுத்தது யாருக்கு தெரியுமாடா? அடே நான் முத்தம் கொடுத்தேன். உன் முகரே பாரு. இந்த நோட்டீஸ்ல போட்டு யார் தெரியுமா? சுசீலாடா. ஐயோ ஐயா.
ஏய் முத்துராஜா, சுசீலா அப்பதான் போட்டா தானே முத்தம் கொடுத்த.
ஓ ஆடல் கலையரசி அபிநய சுந்தரி நாச்சியர் அருகே நடன சிங்காரி நடன ஒய்யாரி அன்பு சகோதரி மணப்பாறையை சேர்ந்த அன்பு சகோதரி சிவகாமி அவர்கள் டான்ஸ் கவி சிவகாமி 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 சிவகாமி.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி சுத்தலாமா, மனசை சொக்க வச்சு பார்க்கலாமா, எல்லோருக்கும் நல்ல பாடும் சொல்லாமலே தெரியும் பாடும், மைனாவே மைனாவே மைனாவே, தனியா படுத்தா தூக்கமில்லை, துணையா வருவே வாடி உள்ள, முதல் முதலாக படிக்கிற பாட்டு இதுதான் காதல் அரங்கேற்றம், அட எப்போது உன்னோடு ஒன்னாமா, அடையே பாடு உம்பாடு ஆகாதடி, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா.
பொம்பளை பிள்ளைய சொன்ன உடனே நல்லா வாசிக்கிறீங்க.
அப்படி இருக்கணுமே ரொமான்டிக்கா பாட்டு.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, என்னை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகே
சம்மந்தம் பண்ண போறோமா?
இருடா, பேரை சொல்லிக்கிறதா இருடா. ஆமா,
ஊர் பேர் சொன்னியா?
சொன்ன எல்லாரும் பேருமே ஊர் பேர் சொல்லுவையா? மைக்கேல் பேர் ஊர் பேர் சொல்லு. எல்லாரும் பேருமே ஊர் பேர் சொல்ல. யார் யார் சொல்லுங்க, நான் சொல்லலை மட்டும் யாரையும் சொல்ல சொல்லுங்க.
சொல்றா சொல்றா.
எல்லாரும் பேரையும் சொல்லிதான் சொல்லுவேன். ஆனந்த குழந்தை இருந்தா லட்சுமணன், அப்புறம் புளிய குழந்தை இருந்தா இருடா ஐயாப்பா.
டேய் டேய், ஆம்பளை மாதிரி கோவப்படாத, சொல்றா.
என்னை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் ஆமா, டேய் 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 சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில் திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பப்பனாந்த வெறியர்களே, உங்களுடைய அன்பு ஆதரவு என்ன கண்மாறு பணிவுடன் வேண்டி கேட்கக்கூடிய நன்றி நன்றி.
நேத்து ராத்திரி
ஏன் வேற சொல்லியிருக்கையா? நான் தான் போக ஏன் பேர சொல்லியிருக்கேன்.
உன் பேரா? நான் பொம்பளை பிள்ளை பேரு.
என்ன பொம்பளை பிள்ளை நினைப்பிலே இருக்காது எந்த ஐயா ஐயாப்பா.
இப்ப மறுபடியும் உன் பேரை சொல்லு.
சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில் திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பப்பன் நான் தான், வேற யாரும் கிடையாது.
ஏன் பிறந்தாய் மகனே, பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் சுப்பிரமணி மகனே.
தூக்குடா தூக்குடா தூக்கு போ.
எல்லாரும் வாங்க, பாக்கி அரிசி மட்டும் அள்ளி போட்டு போங்க.
மாப்பிள
ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க மாப்பிள, ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க, நல்லா கேளுங்க.
உனக்கு ஒரு விசேஷம்னா எவ்வளவு கிராண்டா பண்ணுவோன்னு பாத்துக்க.
ஆமா, கிராண்டா நீ நக்கிலியா நான் கிராண்டா. ஏய் நான் கேட்கிறேன், ஏண்டா ஆட்டோட்டுக்கார அடிக்கிறியாடா? அது என்னடா எப்படி நீ ஒரு அடி அடிச்சு எப்படி தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா. இல்ல நான் என்ன கரண்ட் பிடிக்க நாடகத்துல வந்தேன்னா தூக்குல தொங்க வந்தேனா? ஏண்டா டேய், உன் பழக்க வழக்கம் உன் பேச்சுவார்த்தை சரியில்லையே. அதான் அடே நான் அமைச்சு வச்சிருக்கிறேன்டா. இப்ப சொல்லுப்பா, என்னப்பா சொல்ல வந்தா சொல்லுப்பா. நான் கேட்கிறேன், பெட்டிக்கிற பப்புனுக்கு நல்ல பாட்டு இல்லையா?
போதும் மாப்பிள தம்பி, நல்லா தானே இருந்துச்சு.
நல்ல பாட்டு
போதுமா? ஆமா, செய்வன வச்சிருக்காங்க.
போதுமா? எனக்கு நல்ல பாட்டாது. ஐயோ
மாமா, என் மாப்பிள்ளை பாடுவா.
சரி விடு, ரொம்ப பெரிய பாட்டு. ஒரு புது பாட்டு பாடவா?
நல்ல பாட்டா பாடுங்க.
உன் மனசு போலே பாடு. ஊ சொல்றியா எங்களை, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாப்பிள, ஊ ஊ சொல்றியா பப்புனு, ஊ ஊ சொல்றியா முத்ராசு. நல்லா இருந்துச்சியா?
இல்லையா கார்த்திகை மாசம் இப்ப விரதமா இருக்கியா?
அதனாலதான் ஊ சொல்றியா மாப்பிள, ஊ ஊ சொல்றியா முத்ராசு.
சரி சரி, அது என்ன தானே சொல்றீங்க? அவர் ஏன் வெட்கப்படுறாரு? என்னமோ அவரை சொன்னது மாதிரி.
அவன் இப்பதான் உன் இடத்த புடிச்சிட்டு வர்றேன். ஓ அதான் சைடுல இருந்து அப்படியே ஒரு ஒருத்தன் கொமட்டியா பாரு.
அருமையா அடே அப்ப அருமையான பெட்டிக்காரியா. நல்லா நான் கேட்கிறேன், என்ன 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 கேட்கிறேன்?
என்ன மாப்பிள இந்த பாட்டு பிடிக்கிறியா?
போதுங்க, பாத்துக்கோ.
உன்னை உண்மை
நல்ல பாட்டா பாடுங்க.
எங்க ராசாவை நம்பி வந்ததாரு அத மோசமே போனதில்லே. முத்து ராசாவை முத்து ராசாவை நம்பி வந்ததாரு அத மோசமே போனதில்லே.
அப்படி ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தை எனக்கு அடிவையிலாம் குளு குளுன்னு இருக்கியா? ஆமா, குளு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம் மாமா. வெற்றி மாமா, லட்சுமணா, நம்ம எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க?
நாங்கெல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நானும் அதுக்கு தான் வந்திருக்கிறேன். நாடகத்துக்கு வந்துட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறான். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கிறான். ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். எங்க யார் சந்தோஷமா இருக்கா? லட்சுமணா, நீ கல்யாணம் பண்ணிட்டியா? நீ பண்ணலன்னா பண்ணல, பண்ணி பொய் சொல்லாம சொல்லு. கல்யாணம் பண்ணிட்டே வரல, கல்யாணம் பண்ணல மொட்டு தாடியில. சரி மாமா, நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
நான் கல்யாணம் பண்ணல பண்ணல பண்ணல.
கல்யாணம் பண்ணலையா? பண்ணலையா?
இப்பதான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ
ஆமா, 2-3 கல்யாணம் முடிச்சு இப்ப இவரையும் வச்சிருக்கேன், நான் தான் வச்சிருக்கேன்.
இல்லடா இல்லடா, ஏ அப்படியா என்ன என்ன இவனை வச்சிருக்க சங்கத்துல அவரை வச்சிருக்க முடியல
இவரை மட்டுமா தான் அவரு
பாவியலா. சரி, நான் கேட்கிறேன் ஐயா, நீங்க மிருதங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? பொய் சொல்லாம சொல்லணும். எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? பொய் சொல்லாம, ஏய் பொய் சொல்லாம சொல்லுங்க. கோயில் வாசல்ல நல்லா இருப்பீங்க. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
உன் மேல சத்தியமா கல்யாணம் பண்ணலடா.
ஐயா அப்பா, என்னைய கொல்லணும்னு முடிவு பண்ணிடு. ஐயா தாளகா, நீங்க கல்யாணம் பண்ணி ஏய் எத்தனை வருஷம் ஆகுது?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
கல்யாணம் பண்ணிட்டு 3 வருஷம் ஆகுதுங்கய்யா. கல்யாணம் முடிச்சா அப்படி ஒண்ணு தெரியல, உங்க பேரனுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி தெரியுது. அப்படியா? சரி சரி சரி, அங்கேயே விட்டுருங்க. எங்க மச்சான கேட்பான், மச்சான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆச்சா? கேப்பா, இருடா இருடா, ஏன்டா அவசரப்படுற, இருடா. ஏட்டா கேட்கறதால தப்பு இல்லைடா. எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி? மச்சான் கல்யாணம் ஐயா இங்க கேட்கணும், கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது? அட இருங்க, அங்கே கேட்போம்யா. எத்தனை வருஷம் ஆகுது மச்சான்? எத்தனை? 2 வருஷம் தானா? சரி, உங்களுக்கு எத்தனை வருஷம்? 4. என்னைய அப்பதே 3, இப்ப 4. சரி, ஒரே பொண்டாட்டி தானா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமா ஆமா, கல்யாணம் பண்ணாலும் கூட சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னது நீங்க ஒரு ஆள் தாயா. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தான் சந்தோஷமே. என்னைக்கு கல்யாணம் பண்ணி பொம்பளை கழுத்துல ஆம்பளை பொண்ணு முடிச்சு போடுறாங்க, அன்னைக்கு பிடிக்குதுன்னா அவனுக்கு செம்ம கரகம்.
போடணும். ஏன் மாப்பிள அப்படி?
நானும் கல்யாணம் பண்ணிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன்டா சண்டாளா. ஏன் கேட்கிற படுத்துற வாடு.
என்னாச்சு அப்படி?
எல்லாரும் கல்யாணம் பண்ற மாதிரி நானும் கல்யாணம் பண்ணி வச்சான்.
சரி,
எல்லாரும் வீட்லையும் குடும்பம் இருந்தா 1000 பிரச்சனை வரத்தான் செய்யும். என்ன மணிவாமா, 1000 பிரச்சனை வர என் குடும்பத்திலையும் அப்படிதான் ஒரு சின்ன பிரச்சனை.
ஆமாயா, என்னையா பிரச்சனை?
இப்ப கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் பொண்டாட்டிகளே கூட ஒரே பேசுறது வார்த்தமா பழக்கம் தானே.
இயல்பு தானே அது.
என் பொண்டாட்டியை ஒரு நாள் கூட ஒரே 4 வார்த்தை அதிகமா பேசுவேன்.
சரி,
சரி, ஒரு ஆம்பளை பேசுறத பொம்பளை பேசாம இருக்கிறதுல படத்துல இவ்வளவு 4 வார்த்தை விட்டுட்டா எனக்கு கோபம் தாங்கல.
ஆமா, ஆத்தாடி,
ஆம்பளை நான் பேசுனா பொம்பளை பேசாம இருக்கேன், பழத்து நீதி பிடி கேட்டு அப்படின்னு கோபத்துல என்ன செஞ்சு கை நீட்டி பலானியை அடிச்சுட்டேன்.
என்னப்பா?
அடிச்சிட கோபம் அப்படி வந்துருச்சு. என் கோபத்தை நீங்க பார்த்தது இல்ல.
சரி, ஆஹா, பார்த்தல.
அடிச்ச உடனே பாருங்க, கோபத்துல என்ன செஞ்சா என் பிள்ளையை தூக்கிட்டு ஒரு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டான்.
ஐயா,
போன கொண்டாட்டி 10 நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரல.
கிழமை.
நான் இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, இப்போ வந்துருவா, அப்போ வந்துருவா, இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
சரி.
சரி நம்ம பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு இங்க இருந்து என் மாமியார் வீட்டுக்கு போறையா.
ம்.
இந்த கதையை நல்லா கவனமா கவனிக்கணும்.
சரி. சொல்லுங்க சொல்லுங்க.
என் மாமியார் வீட்டுக்கு என் பொண்டாட்டி போயிட்டான்.
சரி.
போன பொண்டாட்டி 10 நாள் வரைக்கும் வரல. சரி இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல. சரி நம்ம பொண்டாட்டியை போய் எப்படியாவது ஐஸ் வச்சு கூட்டிட்டு வந்துருவான் அப்படின்னு இங்க இருந்து என் மாமியார் வீட்டுக்கு போனா
சரி.
மாப்பிள, ஒரு சின்ன டவுட், ஒரே ஒரு சின்ன டவுட்.
எழுத்த மாதிரி என்னடா நல்லா கேளுடா, நல்லா நல்லா கேளு கேளு கேளு.
நம்ம பொண்டாட்டி தானே?
நம்ம பொண்டாட்டியா?
வா,
ஏண்டா கட்டுனது எனக்கா உனக்கா?
நீங்க என்ன சொன்னீங்க?
இருடா, இது யார் பெட்டி?
இது நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், நம்ம ஆள் உண்டு, நம்ம மைக்கு, நம்ம ஊரு.
இது யார் மிருதங்கம்? இது யார் ஆள் உண்டு? இது யார் மைக்கு? இது யார் ஊரு? இதெல்லாம் நம்ம ஏன் பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி கொட்டுவ.
இல்ல, யார் பொண்டாட்டி? நம்ம பொண்டாட்டிடா.
ஏண்டா டேய், ஏண்டா அதுல எல்லாம் பங்கு போடக்கூடாது.
ஏய், பொண்டாட்டி சொன்னா நம்ம பொண்டாட்டி சொல்றாத. இப்ப நீ புருஷன் சொல்லுவியா, அவன் நம்ம புருஷன் சொல்லுவியா?
அப்படியா சரி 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 பேசுற அப்படின்னு பாருங்க. இங்க இருந்து போனா என் பொண்டாட்டியே என் மாமியாரும் வீட்டுக்குள்ள இருக்காங்க. மற்ற கதையை நல்லா கவனிக்க.
சரி சொல்லுங்க.
அப்ப என் பொண்டாட்டி என் மாமியாரும் வீட்டுக்குள்ள இருக்காங்க. வெளியில வாசப்படியில மாமனாரு உட்கார்ந்து இருக்கிறாரு.
சரி.
என்னைய பார்த்தவொடனே என் மாமனாருக்கும் கோபம், அப்படி ஒரு கோபம்.
உடனே பெத்த பிள்ளைய ஏன்?
ஏன் கோபம்? எதுக்கு கோபம்? நம்ம மகளையே அடிச்சு அனுப்பிவிட்டு வக்கத்தையே திடீர்த்த பழமத்துல இங்க இருந்து வர்றானே அப்படி என் மாமனார் என்ன செஞ்சாரு, இப்ப முகரையில முடிக்கப்படாதுன்னு என் மாமனார் என்னைய பார்த்தவொடனே துண்டை உதறி அப்படியே தோல்ல போட்டுக்கிட்டு பின்வாசல் வழியா போயிட்டாங்க.
சரி. கோபத்துல போயிட்டாரு.
கோபத்துல போன மனுஷன் வான்னு கூட கேட்கல. ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்யணும்?
சண்டால.
எப்ப என்ன பிரச்சனை, குடும்பத்துல என்ன பிரச்சனைன்னு பஞ்சாயத்தை பேசி தீர்த்து முடிவு பண்ணி பிள்ளைய வாழ வைக்கிறதுல பாக்கணும்.
ஆமே ஆமே.
அதை விட்டுவிட்டு பேசாம பின்னாடி போன மனுஷன் வீட்டுக்கே வரல,
ஆயிரம் நாளைக்கு பிள்ளை அடிச்ச கோபத்துல போயிட்டா விடு.
கோபத்துல போயிட்டாரு.
சரி.
என்னதான் இருந்தாலும் பெண்கள் அப்படின்னாலே உலகத்துல எல்லா பெண்களுக்கும் இறக்க மனசு இருக்கு.
ஆமா.
என் மாமியா என்ன பார்த்த உடனே பரிதாபப்பட்டு, ஆத்தாடி நம்ம மகளுக்கு தாலி கட்டின மருமையனாச்சே, என்னைக்கு வராத மனுஷன் இப்படி இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு என் மாமியா என்னை பார்த்தவொடனே பரிதாபப்பட்டு, அந்த காலத்துல என் மாமியாருக்கு சீதனம் கொடுத்த பொருள் ஒவ்வொரு பொருளும் எல்லா பொருளும் அண்டா குண்டா எதுவா இருந்தாலும் பெருசு பெருசாவே இருக்கும்.
எப்படி? சரி.
அந்த காலத்துல என் மாமியாருக்கு சீதனம் கொடுத்த செம்பு நல்ல வெண்கல செம்பு, நல்லா தண்ணி செம்பு.
மாமியா செம்பு.
இரிய இரிய சப்படியா இருந்துச்சு உருண்டையா இருந்துச்சு கதை இல்ல. அந்த ஆளு என்ன கேட்டாரு பாருங்க, மாமியா செம்பா.
இல்ல மாப்பிள்ள, நீங்க தவற போங்க. மாமியாருக்கு சீர் கொடுத்த செம்பு.
அதை சேர்த்து மாமியாருக்கு சீதனம் கொடுத்த செம்புன்னு சொல்லணும். மாமியா செம்புனா கதை வேற மாதிரி போயிடும்.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
அந்த கதையில பாருங்க, அந்த செம்புல மாமியாருக்கு செம்புல கதை வேற மாதிரி போகுதா.
ஆமா, செம்பு மாமியா.
ஐயோ, அந்த செம்பு மாமியா இல்லையா, மாமியாருக்கு சீதனம் கொடுத்த செம்பு வெண்கல செம்பு.
சரி.
இந்த வெண்கல செம்புல லேசா தூர்ல அடி வாங்கிருக்கு, கசி அடிக்குது.
ஆமா, பழைய செம்புல அடி வாங்கத்தான் செய்யும்.
அடி வாங்கிட்ட லேசா ஓட்டையா இருக்கும் பாருங்க, கசி அடிக்குது.
ஆமா, ஒரு விரல வச்சு அரைக்க வேண்டியதாங்க.
மாமியா கொண்டு வந்து மருமையை ஏன் தண்ணியை கொடுக்குது? நம்ம தமிழ்நாட்டின் முறையே போனவன வந்த உடனே பத்த தண்ணி கொடுக்குறதே.
ஆமா
மாமியா தண்ணியை கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் ரோசப்பட்டுக்கிட்டு மாமனார் என்னன்னு கேட்காம பின்னா சொல்லியா போயிட்டு என் வீட்டுல நம்ம பத்த தண்ணி குடிக்கிறவங்க தண்ணியை வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே மாமியா என்ன ரோசத்துல அப்படியே கொண்டு போய் திண்ணையில அப்படியே செம்போட வச்சுட்டு என் மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த தட்டு நல்லா சோறு நிக்கிற தட்டு நல்லா முடிச்சாங்கல்ல தட்டு நல்லா சிம்பிள் மாதிரியா.
போயிட்டியா? சரி தச்சு ஏமாப்ல உன் மாமியார் கிட்ட இந்த சைஸ் இருக்குமா? இல்ல மாப்பிள, தப்பா நினைக்காதீங்க.
சரிங்க சரிங்க.
உங்க மாமியாருக்கு சீவனம் கொடுத்த தட்டு இந்த சைஸ் இருக்குமா?
இந்த நந்தி நான் சொல்லி நானு ஒரு பேச்சுக்கு சொல்றேன்னா ஒரு பெரிய தட்டு.
சரி.
அந்த தட்டுல சோத்தை போட்டது மருமையை ஏன் கிட்ட கொடுக்குது? ஏன் அவ்வளவு சோறு போட்டு கொடுக்குது?
ஏன்
மருமையை 10 நாளா சாப்பிட்டாங்களே என்னன்னு தெரியல, நம்ம மகப்பா நம்ம வீட்டுக்கு வந்து 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு ஆர்வ கோளாறுனா மாமியா தட்டு நிறைய சோத்தை கொண்டு வந்து நல்லா அரைவாளி குழந்தை ஊத்தி கொண்டு வந்து மருமையை ஏன் கிட்ட கொடுக்குறியா? பச்சை தண்ணியே குடிக்காத சோத்தை திரும்பினா சோறையும் வேணாம் சொல்லியாச்சு.
இப்ப சரி.
ரெண்டையும் வேணாம்னு சொன்னா என் மாமியா என்ன செஞ்சிச்சு, அப்பா நீங்க வீட்டுக்குள்ள இருங்க, நீங்க என்ன தெரியல கோபத்துல இருக்கிறீங்க, நான் தண்ணிக்கு போயிட்டு வந்துடுறேன், வீட்டுக்குள்ள இருங்கப்பான்னு சொல்லிட்டு மாமியா என்ன செஞ்சிருச்சு, இடுப்புல குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மாமியா தண்ணிக்கு போயிடுச்சு.
அந்த ஊர்ல இருந்து தண்ணி குடிக்க.
ஒரு அரை கிலோமீட்டர் போகணுமியா.
சரி.
அந்த ஊர்ல மாமியா ஊர்ல ஒரே உப்பு தண்ணி.
மாமியா தண்ணி, மாமியா தண்ணி உப்பு தண்ணி, மாமியா ஊர் தண்ணி.
வாய்க்கே வழங்காது குடிக்கிறது. மாமியா தண்ணி உப்பு தண்ணியா, ஊர் தண்ணி.
சரி.
தண்ணிக்கு போயிடுச்சு. என் மாமியாவுக்கு சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சுன்னா மாலை நேரத்துல 5:30 மணிக்கு மேல கண்ணு தெரியாத மாலை கண்ணு மாமியா.
ம். அட லூசு புண்டை,
ஒரு ஊற்ற முடியாது, ஒரு குத்து மதிப்பா போகும், குத்து மதிப்பா வறுமையா.
எவ்வளவு குத்து மதிப்பு.
இந்த பாதையில தான் போகும், இந்த பாதையில தான் வரணும்னு ஒரு குத்து மதிப்பா போயிட்டு வரும்.
சரி வாடிக்கை.
5:30 மணிக்கு போயிட்டு ஒரு 6 மணிக்கு ரிட்டர்ன் திரும்புது.
ம்.
மாமியா இங்க இருந்து வந்துகிட்டு இருக்கு. வந்த உடனே வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த அண்ணன் தானே கண்டுபிடிச்சு வீட்டுக்கு வந்துருச்சு.
சரி.
வந்த உடனே அப்பா மருமையிலே மருமையிலே கூப்பிட்டு கத்திக்கிட்டு வருது. என் மாமியார் தண்ணிக்கு போற நேரம் பார்த்து நான் வீட்டுக்குள்ள இருந்து என்ன செஞ்சுட்டு, இந்த தண்ணிக்கு போற நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள இருந்து பாருங்க, பேசாத உண்டாடி வீட்டுக்குள்ள இருக்காலே முகரையில முழிக்கப்படாதுன்னு.
சரி
ஆமா, மாமியார் தண்ணிக்கு போற நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது மச்சான்.
சரி. எந்த உரலு?
மாமியாருக்கு சீதனம் கொடுத்த உரல்.
உங்க மாமியா உரல் பெரிய உரலு.
மாமியா உரல் பெரிய உரலா?
ஏப்பா உரல் இருக்கியா?
மாமியாருக்கு சீதனம் கொடுத்த உரல். என்ன
நான் மாமியா உரலையே பார்த்துருக்கேன். இந்த குடம் முட்டை பண்ண உன்னை நாடகத்துல ஓட்டுறதுக்கு எங்களை தாண்டா வைக்கணும்.
மாமியாருக்கு யோ, மாமியாருக்கு சீதனம் கொடுத்த உரல் நாசமத்து போக கதையை குறைக்கூடாதியா? அப்ப என்ன பெரிய உரல்.
ஏமாப்ப ரொம்ப உரல் பெரிய உரல்
அந்த காலத்துல உரல் நல்ல வாசல்ல போட்டு பாய்க்கிறவருக்கு
தெரிஞ்சே வெளியில ஓட்டுறாங்க மாமியா உரலை.
தெரிஞ்சே ஓட்டாங்களா?
இல்ல வந்து யாரும் குத்திட்டாங்க என்ன பண்றது?
ஏன் நான் கேட்க இந்த கதையை சொல்லணுமா வேணாமையா? இந்த கதையை என் வீட்டுல குடும்பத்துல நடந்த கதையை வகுத்தறிச்சல் சொல்லிக்கிட்டு.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் பெரிய உரல், இந்த உரலுக்கு பக்கத்துல போனா அப்படி வாசல்ல போட்டுருக்காங்க. இந்த உரலுக்கு பக்கத்துல போனா வாட தூக்குதியா.
வாட தூக்குது.
எள்ளு கருப்பட்டி குடும்பமா இழுத்து தின்றுருக்காங்க.
சரி.
அத்தோ பசி பசிமா 10 நாளா கிடந்து போனதுக்கு இந்த எள்ளு கருப்பட்டி இழுத்து தின்னா, வறுத்த எள்ளு கருப்பட்டி இழுத்து தின்னா அப்படி ஒரு ருசியா இருக்கும்.
தித்திப்பு.
ஆமா, தித்திப்பு அப்படி இருக்கும்.
சரி.
என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, இடிச்ச எள்ளுல கொஞ்சோண்டு ஓர தரத்துல இருக்குதியா. அப்படியே எனக்கு அதை சும்மாவே எனக்கு நம்ம நம்மன்னு எச்சி ஊறும்.
ஆமா ஆமா, சொல்ல சொல்ல மடிச்சு விட்டுருவோம்.
ஆமா, இந்த ஓர தரத்துல இருக்கிறத கொஞ்சோண்டு வலிச்சு நக்குனி பாருங்க, ருசி அதிகமா இருந்தவன என்னங்க
ஏமாப்ல மாமியா உரலை வலிச்சு நக்கிருக்க, உரலை வலிச்சு நக்கிருக்க.
மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த உரல் நக்குனவன ருசி அதிகமா இருந்தவன மண்டையை கொண்டே உள்ள விட்டுட்டையா.
சரி. மாமியா உரலையா விட்ட என்னடா முறை கட்டவனே?
உரலுக்குள்ள ஒன்னே விட்டேன்னு சொல்லுங்க. மாமியா வார்த்தையில, மாமியா வார்த்தையில கேட்க மாமியா உரலுங்க.
அது யார் உரலு? மாமியா உரலாம் தலையை விட்ட.
உரலுக்குள்ள ஒன்னே மருமையை நான் உள்ள விட்டு என்னங்க என்ன டவுட்டு?
ஏமாப்ல எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, உன் மாமியா உரல மண்டை உரலாம் உட்காரு.
யோ, இது பழைய உரலியா?
அந்த காலத்து உரலோ?
இந்த காலத்து உரல் இல்ல.
ஏ அந்த காலத்து உரலாம்டா.
ஆமா வா. அப்புறம் பாருங்க, உரலுக்குள்ள மண்டை போய் நல்லா மாட்டிக்கிட்டு லட்சுமணா.
சரி.
உரலுக்குள்ள மண்டை மாட்டோம்னு மண்டையை இழுத்து பாக்குறேன், இழுக்க முடியல. மாமியா தண்ணிக்கு போயிட்டு வந்து அப்பா மருமையனே, அப்பா மருமையனே, அப்பா மருமையனே கூப்பிட்டு கத்துது. என்னன்னு கேட்க முடியாம நாலு காலு பாய்ச்சல்ல நான் எங்க கிடக்குறேன்? மாடு மாதிரியே நாலு காலு பாய்ச்சல்ல மண்டையை உள்ள விட்டு இப்படி கிடக்குறேன்டா லட்சுமணா. என்னடா லட்சுமணா, இப்படி மாடு மாதிரியே கிடக்குறேன். என் மாமியா தண்ணிக்கு போயிட்டு வந்துருச்சு. அப்பா மருமையனே மருமையனே கூப்பிட்டு கத்தும் பொழுது எங்க கிடக்குறேன்? நாலு காலு பாய்ச்சல்ல மாடு மாதிரியே கிடக்குறேன். வாயை திறந்து சொல்லவும் முடியல. இதுல எப்பவும் என்ன கிடக்கு தெரியுமா? பால் கறக்கிற மாடு கறக்கு இந்த உரல்ல. என் மாமனாரு போன மனுஷன் உரல்ல மாட்டை புடிச்சு கட்டாம போயிட்டாரு மனுஷன். என் மாமியாருக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற வேலை. 4 மணிக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆத்தாடி பால் கறக்கணுமே, மணி 4 ஆச்சே அப்படி என்ன செஞ்சிருச்சு, சட்டியில தண்ணியை கொண்டு வந்து உரலுக்கு பக்கத்துல வந்துருச்சு மச்சான். குடிச்சுக்கிட்டு இருக்க எனக்கு அடிக்குது பாரு, சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு தண்ணி அடிக்குது. நான் என்னன்னு சொல்ல முடியாம கிடக்குறேன்னா மச்சான் இங்க நாலு காலு பாய்ச்சல கிடக்குறேன். அதோட தண்ணி சட்டியை கொண்டு எந்த பக்கம் வச்சுட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சியா. அவுத்து விட்டா கண்ணுக்குட்டி வந்து ஒட்டியாந்து முட்டது பாரு, மட்டாரு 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 முட்டுது. உசுறு போய் சொல்லி வெளியில சொல்ல முடியாம கிடக்குறேன். அப்புறம் பாருங்க, கண்ணுக்குட்டியை புடிச்ச அந்த கல்லுல கட்டிட்டு கிண்ணில விளக்கண்ணியை கொண்டுகிட்டு வந்துருச்சு.
கட்டிட்டு
என்ன
சூப்பர் தானே?
என்ன சூப்பரு சொல்லுன்னு அவ்வளவுதான் கதை முடிஞ்சு.
சொல்லு. என்னடா கிண்ணில விளக்கணே கொண்டு வந்து என்னடா பண்ணிக்கோ மாமியா?
அவ்வளவுதான், ஒண்ணு சொன்னா இல்ல, அவ்வளவுதான், ஒண்ணும் செய்யல, ஒண்ணுமே செய்யல.
என்ன சொல்லுச்சு? ஒண்ணும் செய்யல. உங்க அம்மா சத்தியமா?
ஐயா சத்தியமே எதுவுமே செய்யல. எங்க அம்மா சொல்லிட்டு ஐயா அப்பா அப்படி நான் கேட்கிறேன். அப்ப மாமியா எப்படி கொண்டு வந்ததுக்கு மருந்தை உனக்கு உரி இருக்குங்கப்பா. அதை உங்களை போய் இந்த கதையை போய் நான் சொல்ல மாதிரி ஆரோட கதை வாய மூன்றாம் முதல்ல இல்ல ஈர்ப்பு திராம எடுக்கட்ட பையில முகரே பாரு முகரே. ஆமா, பொம்பளை பிள்ளைய போய் எங்க அத்தாச்சியை வெளியில வந்து சொல்லுமா, கோமாளி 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 நான் வந்திருக்கு வந்திருக்கு ஏமாளி,
கோமாளி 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 நான் வந்திருக்கேன் ஏமாளி.
அட கோமாளி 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 நான் வந்திருக்கு
தன்னானே.